அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஆடி மாதம் கிரகநிலையை பார்க்கும்போது ஒரு சுக்கிரன் மட்டும்தான் ஆடி 16, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி சிம்மத்துக்கு வருவார். மற்ற இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் மூவால. அப்படின்னு கேட்டேன்னா அந்த ராகு ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் இருப்பார், சனியினுடைய கால் நிற்கிறார் உத்திரட்டாதி. அதே சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார், வக்கரத்தோட ராகுவோட சதயத்தில் நிற்பார். அவர் என்ன யாரு மேலே நம்பிக்கையே கிடையாது அவருக்கு. அதனால தான் 50-50 வச்சுட்டு இருக்காருங்க. சனீஸ்வரர் வந்து யாரையும் விட மாட்டார். இன்றைக்கும் பிள்ளையார் அலைஞ்சிட்டா இருக்கார். அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த முக்கியமாக கூடிய இந்த குருவும் செவ்வாயும் ரிஷபத்தில் இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மாறவேல பாருங்கள். அதே சூரியன் ஆடி மாதம்னால சூரியன் கடகத்தில் இருப்பார், கூடயே புதனும் சுக்கிரன் இருப்பார். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஷுவலாக மீனத்தில் ராகுவும் கேது கன்னியில் இருப்பார். இதுதான் இந்த ஒரே ஒரு சுக்கிரன் மொத்தம் 16ஆம் தேதி, ஆடி 16ஆம் தேதி, 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி மெதுவாக சிம்மத்துக்கு வருவார். அந்த சனீஸ்வரனோட தொடர்பு கொள்கிறார், இன்டிமேசி. இதுதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில். ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக பீஸ்ஃபுல், அமைதியான மாதம், ஆனந்தமாக இருக்கும். இடம் இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த வெப்பங்கள்லாம் அதிகம் இருக்காது, குளு குளுன்னு இருக்கும், மனசு ரம்மியாக இருக்கும். தர்ம சங்கட கஷ்டங்கள்லாம் நிறைய மனசில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டி இருக்கும். ஒரு இம்சை அதெல்லாம் காணாம போடும். கிளியராக இருக்கும், மைண்டு தெளிவாக இருக்கும். இளவேநீர் காலம்னு பேர், அனுபவியாக அனுபவிக்கலாம். மழை வேண்டிய அளவுக்கு மழை இருக்கும், குளிர்ச்சி இருக்கும், ஏசியெல்லாம் போட வேண்டாம், நல்லா நல்லா அருமையாக இருக்கும். வெளி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நிறைய விஷயங்கள் அரசுகள் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஒழுங்காக இனிமேல் நாட்டை ஆளுவோன்னு ஆளுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு அந்த மாதத்தில் வரக்கூடியது நல்லா அனுபவிக்கலாம். கையில் காசு தங்கும், முதல்ல சொல்கிறேன், அதையும் சொல்லிவிடுறேன். 4 காசு கையில் தங்கும். தர்மகாரியம் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்ல. இதெல்லாம் வரும்போது இந்த ஆடி மாதம் ஒரு பொன்னான காலம். இந்த காலத்தில் வரும்போது நம்மளுடைய தேவைகள்லாம் உறுத்தாகும் இல்லையா? எவ்வளவோ பண்டிகைகள்லாம் வரக்கூடியது, அனுபவிக்கக்கூடிய மாதம். நம்ம தேவைகள்லாம் வரும்போது எப்படி அனுபவிக்கணும் அப்படி பார்த்தோன்னா, உண்ண உடு உடைக்க எல்லாமே கிடைக்கும், கடன் உபாதை இருக்காது. இன்னொரு பியூட்டி என்னென்னா, நிரந்தரமாக ஜீவனம் கிடைக்கும். அண்ணா நமக்கு வேண்டிய அளவுக்கு தேவைகள்லாம் நிறைய வாங்கிக்க முடியும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா காரியம் சுலபமாக முடியும். இப்படிலாம் அமைப்பு உண்டாங்க. அது வருது பாருங்கள் இந்த மாதத்தில். நீ ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, 6ஆம் வீட்டு சனி, 8ஆம் வீட்டு சனி, 8ஆம் இதெல்லாம் வேணாம் நமக்கு. சனீஸ்வரனே அடிபட்டு உட்காந்து கிடக்கு, பாட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சனீஸ்வரனே கொஞ்சம் ஸ்லகேஷாக தான் இருப்பார். அவர் உடம்பு சரியாக போச்சுன்னா அது முடியாத போய் கும்பத்திலேயே மூழ்கி போய் உட்காந்துட்டு இருக்கு. அந்த சனீஸ்வரனுக்கு துணை பல சுறுசுறுப்பு ஆக்டிவாக செய்யக்கூடிய ராகு அவர் செய்யறார். அவர் செய்யக்கூடியது எடுத்தோம் தொடுத்தோம் முடிச்சோம் தான் ராகு பண்ணுவான். அதே பெரிய ஆபத்தான விஷயம். அதுக்காக சனீஸ்வரர் தன்னுடைய சாரத்தை கொடுத்தது மட்டும் இல்லை, ராகு சாரத்தை நின்னாலும் சனி சாரத்தை கொடுத்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியா இருந்தாலும் சனீஸ்வரர் வாசனை இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த கன்னியை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணாய சனி அவரை வந்து ஆறாம் வீட்டில் இருக்கார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அடக்கி வாசிக்கிறார். அந்த செவ்வாய் வீரியஸ்தான செவ்வாய் அவரே எட்டாம் வீட்டு அதிபதி. செவ்வாய் எப்போதுமே காரம் உப்பெல்லாம் அப்படி லேட்டாக தான் போட்டுப்போம். சமமாக சக்கரை மாதிரி ஈக்குவலாக சாப்பிட மாட்டோம். இதானே விஷயம். காரத்தையும் உப்பையும் நிறைய வாழை வாழையாக போடுவோம், எந்த அளவோ அதானே. அதே மாதிரி செவ்வாய் அட்டமஸ்தானம் இருக்கிறதுனால கெடுக்கணும்னு அவசியம் இல்லை. கெடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் அஷ்டமத்தை கொடுத்துரு செவ்வாய்க்கு. ஏன்னா வீரியஸ்தானாதிபதி அவர் தான். எடுத்து எடுத்தோம் போடுத்தோம் போட்டு தர்றேன்னு எடுத்தோம் நியூட்ரல்லேருந்து தபால் எடுத்து கீரை போட்டு தூக்கிட்டு போகிற மாதிரிலாம் பண்ணக்கூடாதுக்காக தான் அஷ்டமஸ்தானத்தை கொடுத்துருக்கு இந்த புதனுக்கு. புதன் தான் தலைவரே எல்லாருக்கும். சோதியமாக நீங்கள் பாருங்கள். அந்த புதன் லாபஸ்தானத்தில் கடகத்தில் சுக்கராச்சாரியர் சூரியனோடு இந்த மாதம் உட்காந்துருப்பார். ஆடி 16ஆம் தேதி தான் சுக்கிரர் வந்து கீழே இறங்குவார். சுக்கிரனோட சூரியன் ஒரு யோகம், சுக்கிரனோட சூரியனோட புதன் ஒரு யோகம், இதெல்லாம் பண்ணுறது இல்லை. அதில் வேற வழி இந்த மாதம் சூரியனும் அந்த 1ஆம் தேதி ஆடி 1ஆம் தேதி உத்தரத்தில் இருக்கிற சந்திரன் சூரியன் அங்கே வீட்டில் இருப்பான். உத்தரத்தில் 1ஆம் தேதி உத்தரத்தில் வந்தாலே சந்திரன் இந்த சந்திரன் சிம்மத்துக்கு வந்தானோ, சிம்மத்துக்குரிய சூரியனும் கடத்து சந்திரனும் வீடை மாற்றிக்கிறது இப்படிலாம் இல்லைங்களா? ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா ஏதோ ஐடியா பண்ணியிருக்காரு. இந்த கன்னிக்கு மாத்திரம் எப்போதுமே ஐடியா பண்ணி எப்போதுமே தன் அரப்பண்ண வச்சுப்பார், எல்லாத்தையும் கண்ட்ரோல்லே வச்சுப்பார். ஆனால் யோகத்துக்கு ஒரு குறைச்சலும் இல்லை. எங்கே வேணால் எந்த துறையில் எப்படி வேணால் மாறக்கூட, சம்பந்தமே இல்லாத துறையில் மாறி மாறி வேலைக்கு போவாங்க. இப்போது எதுவுமே சம்பந்தமே இருக்காது. ஆனால் நிறைய படிச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணிருப்பாங்க. அதுலேருந்து இன்னொரு இதுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுவாங்க. அதில் ஒரு விஷயத்தில் கம்ப்யூட்டரில் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க, டிசைனிங் டெக்னாலஜி சம்மந்தம் இல்லை அங்கே வருவாங்க. அதை முடிச்சுட்டு நேராக விட்டுட்டு நேராக ஃபைனான்ஸில் வந்துடுவாங்க. இப்படி இதுதானே ஒன்று மேனேஜ்மெண்ட்டில் வருவாங்க, அதில் மார்க்கெட்டிங்கில் போயிடுவாங்க. இப்படி என்ன பண்ணுவாங்க, எந்த ஒர்க்கு தொழிலும் அவங்களால் பண்ண முடியாது. ஆற்றல் இந்த மாதத்தில் இருக்குது. தனக்கு சௌரியங்களை மட்டும் இல்லை, எப்போதுமே சௌரியத்தை உண்டாக்கிட்டே தான் இருப்பாங்க பகவான். அவர்களுக்கு மட்டும் கன்னிக்கு மாத்திரம். அப்படியே பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்து தலைப்பாயாக போகிற மாதிரி ஒரு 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 ஹைலைட் பண்ணி விட்டு போயிடுவார். ஏன்னா அது இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது இங்கே பாருங்கள், லாபத்தில் உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும். சுக்கராச்சாரிய தனாதிபதி மட்டும் இல்லை, அவர் தான் பாக்யாதிபதி கன்னிக்கு. அவர் லாபத்தில் உட்காந்தனா என்ன வேணும், யாருக்கு யோகம் கொடுக்கக்கூடிய சூரியனோடு உட்காந்துருக்காரு. ஏனே அப்பா, அதே புதனும் சூரியனும் 10ஆம் அதிகாரி புதன் அவரே தான் ஒன்றா உட்காந்துருக்கார் லாபத்தில். உட்காரும்போது லாபத்தில் எல்லாம் உட்காந்துருக்காங்க, எப்படி நஷ்டம் வரும்?
எவ்வளோக்கு ரொட்டேஷன் நிறைய வருமோ வரும், நஷ்டமே வராது. நஷ்டத்துக்கு இருக்கிற எந்த இதுவுமே அதை கணக்கு காட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொட்டேஷனில் வரும்போது ஆப்ரேஷன் சிஸ்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக நஷ்டம் தவிர்த்து லாபம் வந்து அதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் பற்றி தெரியும். அது எப்படி பண்ணணும் பண்ணுவாங்க. ஆனால் அரசு விஷயங்களில் மட்டும் ட்ராகான் தான், இப்படியே தான் போயிட்டு இருக்கும், ஒரு மாற்றமும் வராது. தயவுசெய்து அது வாட்டு இருந்துட்டு போட்டோம். நம்ம நாட்டில் ஒரு அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, அவ்வளோதான். நம்ம இம்சப்படுத்தாமல் இருக்காங்களா, அவ்வளோதான், விட்டுருங்க, அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஆனால் வெளிநாட்டுக்காரர் நம்ம சாப்பிட்டு போனோம், அப்படியே ஏமாற்றி நாடை அந்த எடுக்க மாட்டான். நோ இன்வேடர்ஸ் இப்போதைக்கு நிம்மதியாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அவங்க சுதந்திரம் தான் இந்த அவ்வளோ சுதந்திரம் அவங்களுக்கு கொடுத்தாச்சு இந்த மாதம். ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரேடில் எல்லாம் நம்பர் 1ஆக இருப்பீங்க. ரொட்டேஷனுக்கு பணம் நிறைய வரும். ஆனால் பொட்டி பொட்டியாக போய் அவங்க எங்கேயோ போய் உட்காந்துட்டுரும். அது ஒரு சாமர்த்தியம் கொண்டு வந்துடுவீங்க வெளியில். எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். அந்த அரசு தொடர்புடைய தொழில்கள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளாகும். ஆனால் பிரச்சனைகளை சால்வ் பண்ணி பழையபடியே வந்துடுவீங்க. அதுவும் சொல்லிவிடுறேன். பழையபடி சால்வ் பண்ணி வேறு இடத்துல மாற்றங்கள்லாம் கிடைக்கலாம், இல்லை பழையபடியே வந்திருக்கலாம், இதோ இருக்கலாம். எந்த நீதிமன்ற விவகாரங்கள்லாம் ட்ராகான் ஆகும், ஒன்றுமே நடக்காது. அதே மாதிரி அரசு தொழிலெலாம் அப்படியே நிற்கும். எந்த விதமான பேப்பர் டீலிங்ஸும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டான்னா, ஏன் அப்படி என்ன கேட்டு பிரயோஜனம் இல்லை, அப்படி தான் இருக்கும். ஆனால் இதுக்காக வந்து வியாபாரம் நிற்கிறதோ தொழில்களோ அல்ல சம்மந்தப்பட்ட செல்ஃப் ஸ்டைல் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லக்கூடிய என்ன பகுதி நேர ஒதுக்களோ பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனில் எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஒன்றும் குறையாது, சிறப்பாக இருக்கும், எதுவுமே பாதிக்காது. வேலை வாய்ப்புகள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கிடைச்ச வரைக்கும் ஒரே சமயத்தில் நல்லா தொழிலும் பண்ணலாம். ஏன்னா பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் தானே எல்லாமே. அதனால் இந்த இடத்துல வேலை செய்யணும். அடிமை தொழிலெலாம் கொஞ்சம் பாதிக்கும். ஏன்னா அடிமை தொழில் பண்ணுறவனுக்கு இன்னொரு வேலை தெரியாது, அதே டெக்னிக் தான். அதனால் அவளுக்கெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகள் வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். புதுசாக புதுசாக இன்னோவேட் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி வியாபாரங்கள் நிறைய பெருக்க முடியும். அது வியாபாரம் தொடர்பு பண்ணிக்கணும். அடிமை தொழில் பண்ணுற அத்தனை பேருமே வியாபாரத்தை ஏதோ ஒரு பங்கு ஒரு விஷயத்தை தொடர்பு கொண்டு இருந்தால் தான் உங்களுக்கு பொறுத்த இன்கம் நிறைய வரும். அது வெளிநாட்டில் சிஸ்டம் அப்படி தான், இங்கே மாதிரி இல்லை. அந்த சிஸ்டம் நம்ம நாட்டில் வந்துட்டு நல்லா இருக்கும். ஏன்னா வியாபாரம் வெறுமனே ஒரு கை நீட்டி சம்பளம் வாங்குற இடத்துல போனோம்னா எவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும்? முடியாது. அது தப்பான ஒரு அசம்ஷன் அது. ஸோ அதனால் கூட்டு முயற்சி கூட்டு முயற்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஷேரை இன்வெஸ்ட் பண்ணாலோ சம்பாதிக்கலோ டெபாசிட் பண்ண ரொட்டேட் பண்ணாலோ எது பண்ணாலுமோ 304 மணி ஆகும். கேம்பிளிங் ஜீரோ. தப்பு தவிர கேம்பிளிங் போனால் ஜீரோ ஆகிடும், அது சொல்லணும். ஆனால் சொல்கிறது இல்லை. அது சமயத்தில் உங்களுடைய சொத்துக்கள் பத்துகள் வில்லங்கள் வரும். வில்லங்கள் வந்துட்டு வில்லங்க வந்தப்புறம் தான் அது முறியும். அது ஆட்டோமேட்டிக்காக வில்லங்கத்தை ஒரு அப்பு தூக்கி கொடுத்துட்டு அப்படியே முறிப்பார். ஏன்னா ப்ராபகண்டா பண்ணுறது இது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு கிருஷ்ண புதனுக்கு. அதனால் வேணுன்ட்டு ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு பயமுறுத்திட்டு சால்வ் பண்ணுவார். அதே சால்வ் ஆகிடும். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் அதிக மூவ்மெண்ட்டே கிடையாது. ஆப்சர்வேஷன் இருக்கார். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அப்படியே நிற்கும், ஒன்றும் மாற்றம் கிடையாது, ஒன்றும் இல்லை, அப்படியே பொழுது போட்டுருவாங்க. போவாங்க, அதோ நாடு ஆளுவாங்க, போவாங்க, ஒன்றுத்துக்கும் ஜீரோ. நம்ம நாட்டில் அரசியல்வாதிகள்ன்றது பொறுத்த வரைக்கும் நாட்டை ஆள்றாங்களோ இல்லையோ, நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி வியாபாரம், அவ்வளோதான். அதெல்லாம் நம்ம பணம் போட முடியாது. ஸோ இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களில் பார்க்கும்போது வெளிநாட்டிலே இப்போ உண்மையாக இருக்கலாம், ஃப்ரீடம் இருக்குது, நிம்மதியாக இருக்குன்னா அங்கே இதோட மோசமாக தான் இருக்குது. ஸோ இங்கேயே நம்ம நிம்மதியாக வாய் நமக்கு ஜாஸ்தி இங்கேயே இருக்குது நல்லது. இங்கே சம்பாதிச்சு போட்டுட்டு ஹாப்பியாக இருக்கிறத வச்சுக்கலாம். விலைவாசி அதிகமாக இருக்க ஒரு புண்ணாகட்டி அழுவாது அதிகமாக இல்லை, அது தகுந்த மாதிரி பணம் வரும். விலைவாசி சொல்கிறது கேவலமானது நம்ம பொறுத்த வரைக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தேவைகளை உண்டாக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு உண்டாகுது. அதுக்கு தான் அது தேவைகள் அதிகம் உண்டாகும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வருமானத்தை பெருக்கிறதுக்கு அதுக்கு உண்டான சோர்ஸ் ஆஃப் இது வழியும் வச்சுருக்கு. இந்த மாதம் நல்லா சம்பாதிக்கலாம், அனுபவிக்கலாம். உடம்புல வியாதியெல்லாம் கிடையாது, சோம்பேறித்தனம் மாத்திரம் வரும், அது இங்கே பார்த்துக்கோங்க, ஸ்லக்கிஷ்னஸ் வரும். அதே சமயத்தில் நமக்கு வந்து வேண்டியதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம வாட்டு கை கை ஆட்டம்னு இருப்போம். அதனால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இழக்கக்கூடிய பாக்கியம் வரும். அதனால் நம்ம சுறுசுறுப்பாக எப்போதும் இருக்கிறது நல்லது. இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் திருமண பாக்கியங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் அமைப்பு நிச்சயமாக ஆடி மாதம் வந்தாலும் கூட ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக் ஆடி மாதம் பார்க்க மாட்டேன்றது கிடையாது. ஆடி மாதம் பார்த்துட்டு இருக்கும்போது ரொட்டேஷனில் வரும்போது இந்த ஃபைனலைஸ் பண்ணும்போது ஆடி மாதம் ஃபைனலைஸ் பண்ணி இப்போ ஆவணியோ அல்லது பிறகு பின்னாடி ஒரு மாதத்தில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ் ஆகும். இப்படி ட்ராக் ஆன் பண்ணுற விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மாதம் ஆடி. ஏன்னா அந்த என்விரான்மெண்ட் இது அமைப்பு தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து உங்களுக்கு மாறுதல் வருது. அயனங்கள் மாறுறதுனால எல்லா அமைப்பும் கடகடாக முடிச்சிடும். எப்படி அக்கௌண்ட்ஸ்லாம் முடிக்கிறீங்க, இயர் ரெண்டு இந்த வருஷம் ஏப்ரல் புதுசாக ஆரம்பிக்கிறது முன்னாடி மார்ச்சில் எல்லாம் கணக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி அந்த அயனம் மாறும்போது எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது என்னமோ அவளை கேட்க வேண்டிய விஷயம் தான் அது. ஸோ அமைப்பில் மாறும்போது எல்லா விஷயமான விஷயங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்குது. ஸோ ஜீவனத்தில் சரி, வியாபாரத்தில் வந்து இதோ 10 ரூபா வந்தால் வந்தது போதும், நஷ்டமாக இருந்தால் அப்படின்னு நினைப்பை விட்டுடுங்க. ஏன் இப்படி வரக்கூடாது, அந்த எண்ணத்தை உத்வேகம் வரணும். வந்து முயற்சி பண்ணி செயல்பாடுங்க, நிறைய பணம் வரும். இந்தந்த இதில் இருக்க நம்பிக்கை வேணும். இன்னொன்று அவன் ஏமாற்றி என்ன பண்ணுறது, இப்படி ஏமாற்றி என்ன பண்ணுறது அப்படின்னாலே பார்த்துக்கணும். நம்ம ஏமாறாமல் எப்படி இருக்கணும் அது மாதிரி நினைங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வியாபாரத்தில் அப்படி முன்னு பின்னு போட்டு பெரிய ஆளாகிறதுக்கு அமைப்பை உங்களுக்கு கொடுக்குறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது இந்த மாதம் நல்லாவே பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். பன்மனை சம்பாதித்து தொழிலில் சிறப்பாக இருக்கும், எல்லாத்துலேயுமே ஏற்றமாக இருக்கும். அதுவும் இந்த லாஜிஸ்ட் தொழில் போய் எவ்வளோ தான் ஸ்ட்ரக்சர்லாம் ரோடெல்லாம் மாசமாக இருந்தாலும் அது நிறைய நல்லா நடக்குது. லாஜிஸ்டிக்ஸ் தொழில் நல்லா நடந்தால் தான் நம்ம பொறுத்த வரைக்கும் டயத்துக்குள்ளே ப்ராடக்ட்டை கொண்டு போக முடியும். கோடவுனுக்கோ சரி, டெலிவரி பண்ணுறதும் சரி, ஸ்டாக்கிஸ்ட் சரி, எல்லாம் நிறைய முக்கியம்.
அதனால் அந்த இடத்த கட் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு வித பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரத்தில் எத்தனையோ அபத்தங்கள்லாம் வரும், ஏமாற்றம் வரும், தடங்கள் வரும். சரி, அன்றாட வாழ்க்கையிலெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, வேறு வேறு திருப்பங்கள்லாம் வரும். இதெல்லாம் வந்து பயம் உறுத்திட்டு அவங்களுக்கு அப்புறம் தான் நார்மல் லெவல் வரும். இப்படி நார்மல் லெவல் வர்றதுக்கு ஏன் அதை பயமுறுத்தி கொள்ளணும்னா, அவர் விளையாட்டு ரசிக்கிறார் அவர். ஸோ எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் மேனாக தான் இப்போது இருப்பீங்க. அந்த டெண்டன்சி சுச்சுவேஷன் மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களை அமைப்பு தானாக உண்டாக்கி கொடுக்குறாரு. இருந்தாலும் நம்ம வந்து எப்போதுமே நம்ம தான் பண்ணுறோம்னு நினைப்போம். அதனால் அந்த ஃபீலிங்கில் வரும்போது பயம் இருக்க தான் செய்யும். அந்த அச்சத்தை விட்டுடுங்க, தாராளமாக செஞ்சு முடிச்சிடலாம்னு சொல்லி வாய்த்தமைக்க.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.